நண்பர்களே, Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஜய் தமிழக வெற்றி கழகம் அந்த இதை பற்றி ஒரு சில கருத்துக்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல விஜய் மக்கள் இயக்கமாக வச்சுருந்தப்ப இவர் வந்து என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறதுல ஒரு இது இருக்குது. சினிமாவில் சில சீன்ஸ்ல எல்லாம் அரசியல் பேசியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தப்போ ஜெயலலிதாவோட அவங்களோட கடைசி கவர்மெண்ட்டுக்கு முந்தின கவர்மெண்ட்ல வந்து அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு அவரும் அவங்க அப்பாவும் போய் ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ கூட ஒரு காசிப் உண்டு. அப்போ வந்து திரு விஜயகாந்த் அவர்களோட சீட் பேரம் படியாமல் இருந்த சமயத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து எங்களுக்கு கொடுக்க நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம், எங்களுக்கு ஏதாவது சீட் கொடுக்கறதா இருந்தால் அந்த சீட்டை விஜயகாந்த் கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாதா கூட ஒரு பேச்சு உண்டு. அப்போது இப்போ வந்து எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னா, இப்போ 2024 நான் வந்து போட்டியிடலை, நேரடியாக 2026 தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அரசியல் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் எப்பயுமே போட்டியிடுவேங்கிற முடிவை எடுக்கிறவராக இருந்திருந்தா, ஏற்கனவே நீங்கள் ஒரு தடவை ஜெயலலிதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ பாசிச பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிறத இந்தியாவே முனைப்போட இருக்கு. திரும்ப பாஜக ஆட்சிக்கு வந்தாக்க எலெக்ஷனே நடக்காதுன்னு அதனால தான் நாங்கள் இப்போ பதிவு பண்ணியிருக்கோம் நீங்களே உங்களோட செய்தி தொடர்பாளர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து என்ன செய்யணும், இந்த எலெக்ஷன்ல நீங்க போட்டியிடல, நல்ல முடிவு தான். அப்போ நீங்க வந்து பிஜேபி திரும்ப வந்துடக்கூடாதுங்கிறதுக்கான உங்களோட முயற்சி என்னங்கிறத தெளிவுபடுத்தணும்ல. அட்லீஸ்ட் நீங்க அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி திரு ராஜீவ்காந்திக்கு வந்து உங்களோட ராகுல் காந்திக்கு போய் நீங்க உங்களோட ஆதரவு தெரிவிச்சு இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான ஆதரவு நீங்க தெரிவிச்சிருக்கலாம்ல. அப்போ நீங்க இதோட அர்த்தம் என்ன? நீங்க வந்து பிஜேபிக்கு அதான் இந்த வேலையை செய்றீங்கிற சமூக வெளியில பேசிக்கப்படுறதெல்லாம் உண்மைதானே? நீங்க நேர்மையான அரசியல்வாதிக்காவோ நேர்மையான அரசியலுக்கு உள்ள நுழையவர்தா இருந்தாக்க இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை பாசிச பாஜக தான். அந்த பாஜகவை வந்து எதிர்க்கிற நானுன்னு சொல்லி ஓப்பனா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இல்லைன்னா எனக்கு மோடி தான் பிடிக்கும், எனக்கு பிஜேபி தான் பிடிக்கும்னு ஓப்பனா அறிவிக்கணும். ரெண்டும் இல்லாம இந்த டிராமாங்கிறது எதுக்குன்னாக்க, இந்த ரஜினிகாந்த் வந்து வருவேன் வருவேன் வருவேன்னு போடுற அந்த டிராமாவை தான் நீங்க இப்போ உங்களுக்கு போடுறீங்க, அதானே இப்போ. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இது நாள் வரைக்கும் ஆற்றிய அரசியல் பணிகள் என்னன்னு கேட்டாக்கா, அனிதாவோட வீட்டுக்கு போனது, ஸ்டெர்லைட் ஆலை பலியானவங்க வீட்டுக்கு போனது அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. நீங்க வந்து ஒரு ஹீரோ சினிமால ஒரு விபத்தோ ஒரு மரணமோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு கொலையோ தற்கொலையோ ஏதாவது நடந்த ஒரு காட்சியில எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா ஹீரோங்கிறவன் யாருன்னா, அந்த குழந்தைய தூக்கி அந்த குழந்தையோ அந்த மரணத்தவங்களோட உடம்பு தூக்கிட்டு போய் நியாயம் கேட்குவான், அதானே ஹீரோ. அப்ப அனிதாவோட சாவுக்கு நீங்க போய் இப்ப உள்ள போய் விசாரிச்சீங்க. ஆனா அனிதாவுக்காக என்ன நியாயத்தை நீங்க கேட்டீங்க? அனிதாவுக்கு மட்டும் போன நீங்க, அனிதாவுக்கு அப்புறம் 22 பேர் இறந்திருக்காங்க நீட்டுக்காக. அந்த நீட்டுக்காக நீங்க எதிராக என்ன பேசியிருக்கீங்க?
சினிமால கூட தேவையே இல்லாத, சினிமால தேவையே இல்லாம உங்களோட கத்தி படத்துல வந்து காத்துல ஊழல் பண்றானுங்கன்னு 2G பத்தி நீங்க மறைமுகமா வசனம் பேசுறீங்க. உங்களோட அனிதாவோட மரணமும் மெர்சலும் அடுத்தடுத்து நிகழ்ந்த, அனிதாவோட மரணமும் மெர்சல் படத்தோட ரிலீஸும் அடுத்தடுத்து நிகழ்ந்தது. அது கூட உடனே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா மருத்துவத்தோட ஊழல தான் மெர்சல் பேசுனுச்சு. அதுக்கு அடுத்தது நீங்க சிங்க பெண்களை வச்சு எடுத்த, பெண்களுக்காகவே நீங்க எடுத்த படம் தான் பிகிலு. அதுல பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அனிதாவுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பத்தி ஏன் நீங்க பேசவே இல்லை? நீங்க வந்து ரொம்ப காம்பேக்டா அப்படியே இந்த இல்லைன்னா இப்ப பல வருஷமா சினிமால ஒரு மட்டமான பழக்கம் இருக்கும். ஏற்கனவே புதிய மன்னர்கள்னு ஒரு படம் விக்ரம் நடிச்சாரு. அதுக்கப்புறம் நீங்க நடிச்ச கத்தி, மக்களாட்சி, இந்த மாதிரி நிறைய படங்கள் எல்லாம் என்ன ஆகும்னா ஒரு ஒரு சின்ன ஒரு வேரியேஷனு ஒரு நடக்கும். ஒரு ஹீரோவுக்கும் ஒரு வில்லனுக்கும் ஒரு இது, உடனே வில்லன் வந்து உடனே வில்லன் அரசியல்வாதியா இருப்பாரு. உடனே ஹீரோ வந்து நான் வந்து என்ஜிகே அந்த மாதிரி படங்கள். அப்புறம் இது இப்ப கூட நிறைய இப்போ உங்களோட படம் சர்க்காரு, இதுல எல்லாம் என்ன ஆயிடும், உடனே என்ன பண்ணிடுவாங்க இவங்க, மக்கள்கிட்ட போறாத போல. ஒரு சர்க்கார்ல வந்து ஒரே ஒரு மீனவ குப்பத்துல ஒரே ஒரு பேச்சு நடத்துவாரு, உடனே தமிழ்நாடே அவருக்கு ஓட்டு போட்டுரும். அந்த ஒரு வீடியோ காலில் வந்து ஃபேஸ்புக்ல ஒரு இதுல வந்து துளசி பேசினோடனே உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. அது கூட விக்ரம் ஒருத்தர், ஒரு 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 ரீல்ஸ் வைரல் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமாடா அப்படின்னு பேசியிருந்தாரு. ஆனா நீங்க வந்து எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு மத்தியானம் 3 மணி வரைக்கும் இருந்துட்டு 3 மணிக்கு ஒரு வீடியோ போடுவீங்க, உடனே ஜனங்க எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து முதலமைச்சர் ஆயிடுவீங்க. இதே மாதிரிதான் நீங்க சினிமாவில் நடக்கிறதவே நிஜத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஸ்டெர்லைட் ஆலையை போய் பார்க்க போனீங்க, ஸ்டெர்லைட் ஆலையில இறந்தவங்களை பார்க்க போனீங்க. எல்லாரும் செய்யறதுதான். துக்க வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கிறதுங்கிறது எல்லாரும் செய்யறது. ஆனா அவங்க ஏன் அந்த சாவு நடந்துச்சு, அந்த சாவுக்கு காரணமானவங்களை தண்டிக்கணும்னு எடுத்து கிளம்பி போராடுறான்ல, அவன் தான் அரசியல்வாதி. அந்த போராளி தான் அரசியல்வாதியா உருவாகுறான், படிப்படியா முன்னேறான், அரசியலுக்கு வர்றான், அரசியல் புரியுறான். அதுக்கப்புறம் அரசியல்ல படிப்படியான முன்னேற்றங்களுக்கு வந்து எம்எல்ஏ எம்பின்னு ஆகி முதலமைச்சர் ஆவான். நீங்க அப்படியெல்லாம் இல்ல, டைரக்டா முதலமைச்சர் தான். சினிமால வரா மாதிரியே கையெழுத்து போட்டுடலாம்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க சினிமால முதல்ல ஒழுக்கமானவங்களா? நீங்களா சினிமால நடிச்சிருக்கீங்களா? சினிமால நீங்களா ஒழுக்கமானவங்களா? இந்த அஞ்சான் படம் வந்தப்போ இந்த ஃபாண்டான்னு ஒரு இவர் இருக்காரு, அவரு ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. படம் பூரா வந்து சூர்யா வந்து வாயில குச்சி வச்சிருப்பாரு, என்னன்னா சிகரெட்டு தண்ணி காட்சிகள்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு. அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, இதெல்லாம் நியாயம்தான், ஆனா படம் பூரா ஒரு ட்ரௌசர்லயே ஜட்டிலேயே வராங்களே சமந்தா, அதுக்கு ஏதாவது வழி பண்ணிருக்க கூடாதான்னு கேட்டிருந்தாரு. ஆமா, நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆனா ரஜினிகாந்த்ல இருந்து கடைநிலை ஹீரோ வரைக்கும் உங்க மக வயசு பொண்ணுங்களை அரைகுறை ஆடைகளோட ஆட விட்டு நீங்க பக்கத்துல ஆடுறதுதான் உங்களோட வழக்கம். நீங்க எப்படி பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி பேச முடியும் உங்களால?
பெண்கள் முன்னேற்றத்தை பத்தி உங்களால பேச முடியுமா? அனிதாவுக்கு துக்கம் விசாரிக்க தான் முடிஞ்சு அனிதாவோட நியாயத்தையோ நீங்க உங்களால கேட்கவே முடியாது. இப்படிதான் நீங்க எல்லா விஷயத்திலயுமே நீங்க சினிமாக்காரவங்க, கலைஞர் வந்து அவரோட ஆட்சி காலத்துல வந்து தமிழ்ல பேர் வச்சாக்க வரி விலக்குன்னு அறிவிச்சாரு. பின்னாடி வந்து ஜெயலலிதா அதை கண்டுக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டீங்க, எல்லாரும் உடனே ஆங்கில பேர் வைக்க போயிட்டீங்க. இப்ப உங்களோட எல்லா படமும் மாஸ்டரு, லியோ, கோட்டு எல்லாமே இங்கிலீஷ் பேர் தான். தமிழ் பற்றுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தானா வரவே வராது. காசு கொடுத்தா தமிழ் பற்று வரும், காசு கொடுக்கலன்னா அந்த தமிழ் பற்றும் இல்லை. இயற்கையா வர வேண்டிய அந்த தமிழ் பற்று உங்களுக்கு கிடையவே கிடையாது. தமிழர் அப்புறம் என்ன தமிழக வெற்றி கழகம்? நீங்களா ஒன்னைக்காச்சும் நம்ம தமிழர்கள் இல்லாம தமிழ் படங்களுக்கு தமிழ் பேர்ல வைக்கணும்னு நீங்களா முடிவு பண்ணி என்னைக்காச்சும் வச்சிருக்கீங்களா? என்னங்க உங்க அரசியல்? நீங்க எல்லாம் ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நல்லா ஆட்டம் ஆடிவிட்டு அந்த கெத்தோட வாழ்றதுக்கு என்ன வழி? நீங்க இந்த அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா கேரக்டர்ல உங்க கூட நடிக்கிற கதாநாயகிங்கெல்லாம் உங்களுக்கு அடுத்த நாளே அம்மாவாயிடுவாங்க, அக்காவாயிடுவாங்க. கௌசல்யா வந்து உங்களுக்கு இந்த படத்துல ஹீரோயினா அடுத்த படத்துல அக்காவா ஆயிடுவாங்க. ஆனா நீங்க வந்து அப்பா கேரக்டருக்கோ அண்ணன் கேரக்டருக்கோ போகவே மாட்டீங்க. நீங்க உடனே முதலமைச்சர் கேரக்டருக்கு போயிடுவீங்க. இதான் உங்களோட அரசியல். நீங்க என்னைக்கு மக்களுக்காக பேசியிருக்கீங்க? என்னைக்காக மக்களுக்காக நின்றுருக்கீங்க? விடுதலை, ஈழ விடுதலைக்காக பேசியிருக்கீங்கன்னு சொல்றீங்களே, அவங்களுக்காக நீங்க செஞ்சது என்ன? பேசுறது என்னங்க? எல்லாரும் பார்த்து தான் பேசுவான். வீட்டு திண்ணையில டீ கடையில கூட உட்காந்து தான் பேசுவான். இந்த பொண்ணு இறந்து போயிச்சாமே அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு நெஞ்சுருக்க பேசுவான். செய்யற வந்து அரசியல்வாதி. அதைத்தான் திமுக செஞ்சுச்சு, அதைத்தான் அதிமுக செஞ்சுச்சு, அதைத்தான் காங்கிரஸ் செஞ்சுச்சு. மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக இறங்கி போராடி ஜெயிச்சு செஞ்சுச்சு. அதிமுக உதவாத கட்சியா இருந்தா கூட 69% இது கொடுக்கிட போராடி வக்கீல்களை வச்சு வாதாடி அந்த 69% இடஒதுக்கீட்டை இந்தியாவிலே இல்லாத இடஒதுக்கீட்டை ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. கலைஞராகவும் திமுகவும் செஞ்ச சாதனைகளை சொல்லிக்கிட்டே போலாம். ஆட்சியிலே இல்லாத காலங்கள்ல அவங்க செஞ்ச சாதனைகள் எவ்வளவு இருக்கு. தமிழுக்காக தலை கொடுத்த ஒரு கலைஞர். நீங்க தமிழுக்கு பேர் கூட வைக்கிறதுக்கு காசு கொடுக்கணும் உங்களுக்கு. நீங்க எல்லாம் அரசியல்வாதி ஆகி நாட்டை காப்பாத்திடுவீங்க, நாங்களும் உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு ஐயா சாமின்னு கேட்டுருவோம். கால கொடுமைங்க இதெல்லாம். இது என்ன தமிழ்நாட்டுல இது என்ன என்ட்ரி டிக்கெட், ஹால் டிக்கெட் மாதிரி இருக்காங்க. சினிமால வந்து 4 படம் பண்ணிட்டாங்க, உடனே அவன் ஹீரோ ஆயிடுவான். அவன் உடனே அவனுக்கு எல்லாரும் எம்எல்ஏ ஆகி ஓட்டு போட்டு மந்திரி ஆகி உடனே அந்த இதெல்லாம் முதல்ல எம்எல்ஏ மந்திரி கிந்திரி எல்லாம் கிடையாது, டைரக்டா முதலமைச்சர். காலங்காலமா தெருவுல மக்களுக்காக போராடிட்டு நிக்கிறாங்களே கம்யூனிஸ்ட் தோழர்கள். ஒரு ஊர்ல தண்ணி வரல, ஒரு ஊர்ல இது பண்ணல, மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் கிடைக்கல, ரேஷன் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு கம்யூனிஸ்ட் தோழர்கள் காலம் பூரா போராடிட்டு இருக்காங்க. இந்த ஜெய்பி படத்தோட கதைக்காக தன்னோட கல்யாணமே பண்ணிக்காத பாலசுப்ரமணியம் போன்ற கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தகுதி கிடையாது. நீங்க தான் ஃபுல் தகுதி வச்சிருக்கீங்க. இன்னும் பேசுவோம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.